அனைவருக்கும் வணக்கம். இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது என்ற பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தமிழை அமுதுக்கு இணையாக ஒப்பிடும் நம் இனிமையான தமிழ் அன்னையை வணங்கி உரையை தொடங்குகிறேன். தூய்மையான திருநாளாக போகி பண்டிகை, நம்பிக்கையின் திருநாளாக பொங்கல் பண்டிகை, கால்நடைகளுக்கு வாழ்த்து மற்றும் நன்றி சொல்லும் திருநாளாக மாட்டுப் பொங்கல் பண்டிகை, மனித குலத்தின் உறவுகளை எண்ணி பார்க்கும் திருநாளாக காணும் பொங்கல் பண்டிகை, தலைமுறை மாறினாலும் மாறாத பண்டிகையான பொங்கல் பண்டிகைக்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் Thalir Tamil கல்விக்கூடத்தின் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள ஒரு பழமையான சங்கம் 1936ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சங்கம். இந்தியாவின் தேச தந்தை காந்திஜி அவர்கள் வருகை புரிந்த நம் லண்டன் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திரு உதயகுமார் அவர்களையும் மற்றும் சங்கத்தின் இயக்குநர்களையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கிறோம். கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல தவம் என்ற பொன்மொழிக்கேற்ப தாய்க்கல்வியை கற்றுத்தரும் நம் தளிர் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களை வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ் கல்விக்கூடத்தின் கண்களாகிய நம் மாணவ செல்வங்களையும் இவர்கள் தாய்மொழியை கற்பதற்கு உறுதுணையாய் உள்ள அவர்களின் பெற்றோர்களையும் மற்றும் நம் தாத்தா பாட்டிகளையும் நமக்கு உறுதுணையாய் உள்ள தன்னார்வலர்களையும் மனமகிழ்வுடன் வருக வருக என வரவேற்று மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம். வந்தாரை வரவேற்பது நம் தமிழர் பண்பாடு என்ற பொன்மொழிக்கேற்ப நம் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் இருக்கரம் கூப்பி வருக வருக என தளிர் பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம். பொங்கல் பண்டிகை குறித்தும் தை முதல் நாள் சிறப்புகள் குறித்தும் சங்க இலக்கியங்களில் ஏராளமான பாடல்கள் உள்ளன. அந்த வகையில் தைத்திங்கள் தைத்திங்கள் தன்கயம் படியும் என்று நற்றிணை பாடல்களிலும், தைத்திங்கள் தண்ணிய தரினும் என்று குறுந்தொகை பாடலிலும், தைத்திங்கள் தன்கயம் போல என்று புறநானூறு பாடலிலும் தை மாத நீராடல் பற்றிய குறிப்புகள் இருக்கிறதை பார்க்கும்போது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய எங்கள் மூத்த குடியின் அடையாள பண்பாட்டு விழாவாக சங்ககாலம் தொட்டே தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவதை அறியலாம். இப்படிப்பட்ட சிறப்பான பண்டிகை நாமும் இன்று ஒன்று கூடி கொண்டாடுவோம். இதை நம் தளிர் பள்ளி மாணவர்கள் மிக சிறப்பாக அவர்களின் திறமைகளை இயல், இசை, நாடகத்தின் மூலம் வெளிப்படுத்த தயாராக உள்ளார்கள். தமிழ் இனத்தின் அடையாளம் நம் இசைக்கருவி பறை. நம் தளிர் குடும்பத்தின் புது பரிமாணத்துடன் பறை இசை இன்று உங்களுக்காக. உங்கள் கரகோஷம் அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்தட்டும். வாழ்க தமிழ், வளர்க தளிர் தமிழ் கல்விக்கூடம். நன்றி, வணக்கம்.